அதாவது திருவள்ளுவர் வந்து இப்ப இருந்திருந்தாருன்னா தன்னுடைய வழக்குரைஞரா ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா வினயத்தான் ஐயாவை தான் கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து திருக்குறளை வந்து தன் பக்கமே இழுத்து, அதாவது திருக்குறளுக்கு கேள்வி கேட்டா அதுலயே பதில் இருக்கே அப்படின்னு சொல்லி முதல்ல 10 குறளை எடுக்கும்போது எனக்கு கூட சந்தேகமா இருந்தது, நம்ம பெண் வழிச்சேரல் தலைப்பு கொடுத்துட்டு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்புறம் தான் தெரியுது அங்க போயிட்டு திருப்பி வராதீங்க. ரொம்ப அற்புதமான குறள்கள் எடுத்து அந்த விளக்கத்துக்கு திருக்குறள்ல இருந்தே மருந்து. அதாவது ஒரு குறள் இருக்கு, பிணிக்கு மருந்து பிரமன் அணியிடை தன்னோய்க்கு தானே மருந்துன்னு ஒரு குறள் இருக்கு. இதை இவர் கேட்டதுக்கு அப்புறம் என்ன தோணுதுன்னா, பிணிக்கு மருந்து பிரமன் திருக்குறள் ஐயத்திற்கு குறளே மருந்து.
உண்மைதான்.
அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரே இந்த இதுதான் இந்த இந்த பேச்சோடைய சாரம்னு நினைக்கிறேன் நான்.
மகிழ்ச்சி.
திருக்குறள் ஐயத்துக்கு குறளே மருந்து. அதை வந்து அழகா நான் நிறைய சந்தேகத்துக்கு எடுத்து வச்சிருந்தேன். நான் கேட்கறதுக்கே வழி இல்லை.
Thanks.
ஐயத்தை அற்புதமா தீர்த்துட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் சிலதெல்லாம் குறிச்சு வச்சிருக்கேன் நான். அதை நான் படிச்சுட்டு அப்ப ஏதாவது சந்தேகம் தான் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன் நான். அதனால மற்றவங்களுக்கு வழி விடுறேன். என்னுடைய ஒரே பதில் இதுதான், பிணிக்கு மருந்து பிரமன் திருக்குறள் ஐயத்திற்கு குறளே மருந்து.
நாராயணமூர்த்தி சொன்னதுக்கு கூட சேர்த்து இரு நோக்கு இவள்பால் உண்டு, ஒரு நோக்கு நோய் நோக்கு, மற்றதன் நோய்க்கு மருந்து இல்லை.
சொல்லுங்க சார்.
இதே பொருள் தான்.
அதான் அதான் அதான்
அது
அற்புதம் அற்புதம் அற்புதம். எனக்கு பேசும்போதே எனக்கு அந்த குறள் தான் ஞாபகம் வந்து, பிணிக்கு மருந்து பிரமன் அணியிடை தன்னைக்கு தானே மருந்து தான் ஞாபகம் வந்தது எனக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி.
அது அப்படியே வந்து இதுக்கு அற்புதம். அவருடைய பதில் வந்து அற்புதமா பொருந்து. நீ எதுக்கும் எங்கேயும் போக தேவையில்லை. திருக்குறளுக்கு விளக்கம் வேணுமா, அங்கே எங்கேயும் போகாத, நேரா உள்ளே இருக்காரு, தலைவரே கொடுக்குறாரு வாங்கிக்க அப்படிங்கிறார். ஓகே, மற்றவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லலாம் சார்.